அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த ஒரு பூஜையை செய்து நிறைய பலன்கள் வந்து பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் சிலர் வந்து அது என்ன பூஜை எங்களுக்கு சொல்லுங்க மறுபடியும் அப்படின்னும் கேட்டுட்ருக்காங்க. ரொம்பவே சக்தியான பூஜை, ஆனால் ரொம்ப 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 எளிமையான பூஜை. என்ன பண்ணணும் இப்போ நாம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் நிறைய வந்து நமக்கு நம்முடைய முனிவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ரிஷிகள். அதில் பல பூஜைகள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னமும் நிறைய பூஜைகள் இருக்குது. அதில் ஒரு எளிமையான சக்தியான பூஜை ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் ஒன்பது தீபங்கள். இதை நான் உங்களுக்கு சொன்னனா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு சொன்ன மாதிரியும் இருக்குது, சொல்லாத மாதிரியும் இருக்குது. ஏன்னா நம் வாழ்க்கையில் படுகின்ற நிறைய கஷ்டங்கள் பணத்தினால தான். பணத்தை பேஸ் பண்ணி தான் நம்முடைய வாழ்க்கையே இருக்குது. அப்போது பணம் இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி பூஜைகளை நாம் செய்யும்போது நமக்கு எது எப்பொழுது வேண்டுமோ கண்டிப்பாக அந்த தாய் வந்து நமக்கு அருள் புரிவாங்க. பணம் தான் வேணும்னு கிடையாது. அம்பாளியினுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா நமக்கு எந்த நேரத்தில் என்ன பணம் வேணும், எந்த நேரத்தில் எந்த செயல் செய்யணும், எந்த நேரத்தில் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாலே நமக்கு கிட்ட இருந்து நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. எந்த நேரத்தில் எது வேணுமோ அது நமக்கு நடக்குது அப்படின்னா அதுதான் உண்மையான ஒரு ஐஸ்வர்யம். நிறைய பணக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்கும். ஆனால் அவங்களால எது செய்யணுமோ அது செய்ய முடியாது. அது ஐஸ்வர்யம் கிடையாது. பணம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் எந்த நேரத்தில் எது நடக்கணுமோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குது அப்படின்னா அது அம்பாளியினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அப்போது பணத்தை விட அம்பாளியினுடைய அனுகிரகம் தான் நமக்கு முக்கியம். அனுகிரகம் இருந்தால் அம்பாளுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விதத்தில் அந்த மாதிரி அம்பாளியினுடைய அனுகிரகத்தை பெற்று தருவதற்கு வெள்ளிக்கிழமை அம்பாள் பூஜைகள் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் பூஜை குறிப்பாக. அப்போ வந்து அந்த பூஜைகளை நாம் தொடர்ந்து செய்யும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ஒன்பது தீபம் ஒன்பது வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நான் சொன்னனா அப்படின்றத சொல்லுங்கள். இது வந்து கோவிலில் தான் வந்து செய்யணும். அது வந்து சொன் அதாவது வேணும் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவை கொடுக்குறேன். உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் ஆரம்பம் செய்து செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இது எளிமையான பூஜை. இதற்கு கணக்கு என்பது உண்டா அப்படின்னு கேட்டால் கணக்கு கிடையாது, நம்முடைய விருப்பம்தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பதினாறு வாரம் எடுத்துக்கோங்களேன். ஒரு பதினாறு வாரம் எடுத்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய மனம் என்ன சொல்கின்றதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஸ்ரீ சுத்த மஞ்சள் நீர் அபிஷேக பூஜை ரொம்ப எளிமையானது. பொதுவாக ஸ்ரீ சூத்தம், புருஷ சூத்தம், பூ சூத்தம் இதெல்லாம் வந்து பெண்கள் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா எந்த வார்த்தையாக இருந்தாலும், அதாவது அ ஆ இந்த மாதிரி ஆ வார்த்தையிலிருந்து அந்த வார்த்தைகள் பிறக்கின்ற இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சில வார்த்தைகள் வந்து உதடுகளிலேயே பிறக்கும், சில வார்த்தைகள் நாக்கில் பிறக்கும், சில வார்த்தைகள் வந்து அதாவது கழுத்தில் பிறக்கும், சில வார்த்தைகள் வந்து நெஞ்சில் பிறக்கும், சில வார்த்தைகள் வயிற்றிலிருந்து பிறக்கும், சில வார்த்தைகள் அடி வயிற்றிலிருந்து பிறக்கும். அந்த மாதிரி இந்த வேத வா வார்த்தைகள் எல்லாமே அடி வயிற்றில் இருந்து பிறப்பது தான். சொரத்தோட சொல்லணும், ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். அது வந்து அடி வயிற்றில் இருந்து தான் வந்து சொல்லணும். அந்த வார்த்தைகள் எல்லாமே பிறக்கின்ற இடம் வந்து அடி வயிறு தான். பெண்கள் எதற்காக வேதம் சொல்லக்கூடாது அப்படின்னா, அடி வயிற்றில் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை இருக்கும். அப்போ நாம் அழுத்தம் திருத்தமாக அங்கிருந்து நாம் அந்த சுரத்தை கொண்டு வந்து சொல்லும்போது கர்ப்பப்பைக்கு பிரச்சனை ஏற்படும். அப்போ வந்து குழந்தைகள் பிறப்பது அப்படின்றது சிரமமாகும். அதனால தான் பெண்கள் வந்து வேதத்தை படிக்கக்கூடாது, வேத மந்திரங்களை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்ரீ சுத்தம் ரொம்பவே அற்புதமானது. அது அற்புதம் அப்படின்னு சொல்லுவதற்கு நமக்கு எந்த விதமான யோக்கியமும் கிடையாது. ஏன்னா அது வேத மந்திரம், அது வந்து மகாலட்சுமியினுடைய சாரம். அதில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொண்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது ஸ்ரீ சுத்தம். அதனால் நீங்கள் வந்து அந்த ஸ்ரீ சுத்தத்தை வீடியோ மூலமாக ப்ளே பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய விக்கிரகம் இருந்தால், சின்ன விக்கிரகம் இருந்தால் கூட போதும். ஒருவேளை உங்ககிட்ட இல்லை படம் தான் இருக்குது அப்படின்னா ஒரு விக்கிரகத்தை வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கும்போது நம்முடைய கட்டை விரல் அளவு விக்கிரகங்கள் மட்டுமே வீட்டில் வைத்து பூஜிக்கத்தக்கது அப்படின்னு நான் சொல்லலை, நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது, அவ்வளவுதான். அதனால் சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாம் வந்து பின்பற்ற வேண்டுமே தவிர பர்சனலாக நமக்கு நடந்த அனுபவத்தை வச்சு எதையும் வந்து நாம் சொல்லக்கூடாது. அதனால் நம்முடைய கட்டை விரல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க, அது மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சு பூஜிக்கக்கூடிய விக்கிரகங்கள். அதனால் அந்த அளவு விக்கிரகங்களை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சு வீட்டில் பூஜை செய்யலாம். அது வெள்ளியாக இருக்கலாம், அல்லது வந்து ஐம்பொன்னால் செய்யப்பட்டதாக இருக்கலாம், பித்தளையால் செய்யப்பட்டதாக இருக்கலாம். வெள்ளி விக்கிரகங்கள் வாங்கும்போது போல் மாதிரி இருக்கும் சில வெள்ளி விக்கிரகங்கள், நடுவில் ஓட்டை போட்டு போல் மாதிரி, அந்த மாதிரி வாங்காதீங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரியான விக்கிரகம் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை செய்யுங்க. அந்த மாதிரி தான் வாங்கி வச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான விக்கிரகத்தை வீட்டில் வாங்கி வச்சு வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், சுக்கிர ஓரையில் செய்யலாம், காலையில் பத்து மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். எதுவும் சாப்பிடக்கூடாது, அதையும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து அம்பாளுக்கு அன்றைய தினம் மஞ்சள் நீர், சுத்தமான மஞ்சள், வீட்டிலேயே அரைச்ச மஞ்சளாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அதை வந்து நாம் எடுத்து தண்ணீரில் கலந்து அம்பாளுக்கு நாம் அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்ரீ சுத்தத்தை வந்து நீங்கள் போட்டுடுங்க. இரண்யவர் நாம் வருணீம் சுவர்ண ரகஜ பிரதாம் அப்படின்னு அது ஆரம்பமாகும். அந்த மாதிரி அதை போட்டுட்டு நீங்கள் வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பம் செய்யுங்க. அது முடியும் வரை அம்பாலை வந்து மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்யணும். குளிர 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 அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த ஸ்லோகம் வந்து போயிட்டே இருக்கும். அது முடியும் வரை நாம் வந்து அபிஷேகம் செய்யணும், அவ்வளவுதான். அடுத்து சுத்தோதகத்தால், அதாவது சுத்தமான ஜலத்தினால் அபிஷேகம் செய்து தண்ணீர் ஊற்றி நல்லா சுத்தப்படுத்தி காட்டன் துணி எடுத்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு அதற்கு பிறகு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து நைவேத்தியம் வச்சு தூப தீப ஹாரதியை காட்டி உங்களுடைய பூஜையை வந்து பூரணம் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி பூரணம் செய்து கொள்கின்ற பூஜையினால் நமக்கு வருகின்ற பலன்கள் அமோகம். இப்போ வந்து ஓ அதாவது நம்முடைய கட்டை விரல் அளவு, அதாவது த்ரீ இன்ச்சஸ் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பித்தளை விக்கிரகம் வாங்கினீங்க. அதை வந்து சுத்தப்படுத்தணும் வாரம் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்ல புளி வச்சு நல்லா தேங்காய் நாரோ அல்லது ஸ்க்ரப்பரோ வச்சு நல்லா தேய்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து விக்கிரகம் இல்லைன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் அல்லது உங்களுக்கு தெரிந்த முறையில் நீங்கள் இந்த மாதிரி சுத்தப்படுத்துனீங்க அப்படின்னா அது எனக்கு தான் பாவமாக வந்து முடியும். அதனால் எப்பொழுதுமே விக்கிரகங்களை வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு தொடுவதோ மதிய நேரத்தில் தொடுவதோ இதெல்லாம் நாம் செய்யக்கூடாது. காலையில் தான் வந்து நாம் அதை வந்து தொடணும். அப்போது அதை வந்து எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னு, அது வந்து புளி காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரும் வந்து கேட்டிருந்தீங்க, நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது வந்து வருகின்ற வீடியோக்களில் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் சுத்தப்படுத்தணுமே தவிர வெள்ளிக்கிழமை பூஜை பாத்திரங்கள் சுத்தப்படுத்தும் போது இதையும் கொண்டு போய் போட்டு சுத்தப்படுத்தக்கூடாது. அது வந்து தவறுதலான ஒரு முறை. அதனால் அந்த மாதிரி நீங்கள் சுத்தப்படுத்தாதீங்க. இந்த விதத்தில் நீங்கள் ஸ்ரீ சுத்த மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்தீங்க அப்படின்னா அம்பாளியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அனுகிரகம் இருந்தால் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. அம்பாளின் அனுகிரகமே போ.